ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி ஆறு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, P U C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி மூணாந்தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வார டிசம்பர் மூணாந்தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு பத்தாந்தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு வர ஒன்பதாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. செப்டம்பர் வரை கரண்டில் இருக்குது. வண்டியை திருச்சியில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ரெண்டு டயர் ஒரிஜினலு, எட்டு டயர் பட்டன். ரெண்டு ஒரிஜினல் டயரும் ஒரு தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்கும். தொண்ணூறு தொண்ணூறு கண்டிஷன் மேலே இருக்கும். தொண்ணூறு பைசா கண்டிஷன் மேலே இருக்கும் ரெண்டு ஒரிஜினல் டயரும். அப்புறம் எட்டு பட்டன் டயரில் ஒரு ஆறு டயரு அரை கண்டிஷன் இருக்கும். மீதி ரெண்டு டயர் புதுசாக போட்டிருக்காங்க. எட்டு பட்டனில் ரெண்டு புதுசு, ஆறு டயரு அரை கண்டிஷன் இருக்கும். வண்டிக்கு டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு, எல்லா பேப்பரும் கரண்டில் இருக்குது. டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே இருக்குது. ரெண்டு ஒரிஜினலு புதுசு போட்டிருக்காங்க. எட்டு பட்டனில் ரெண்டு புதுசு போட்டிருக்காங்க. மற்ற டயர்லாம் அரை கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டிக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது five lakhs and fifty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த பத்து வீல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.